இந்த 2025வது வருடத்தில் தக் லைஃப் படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் அடுத்ததாக ரிலீஸ் ஆக இருக்க ஒரு படம் தான் Coolie. Sun Pictures, Lokesh Kanagaraj, super star Rajinikanth, இந்த காம்பினேஷன் அப்படின்னாலேயே மிகப்பெரிய உள்ள எதிர்பார்ப்பு. அது மட்டும் கிடையாது, lokesh kanagaraj எப்படி கமலுக்கு ஒரு விக்ரம் 2 கொடுத்து இண்டஸ்ட்ரி ஹிட் அடிச்சாரோ அதே மாதிரி கூலி படமும் ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் ஆகும். அந்த அளவுக்கு படத்தில் நிறைய சம்பவங்களையே சம்பவமாக பண்ணியிருக்காரு நம்ம lokesh kanagaraj அப்படிங்கிற தகவல்லாம் உள்ளூர நமக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படம் ஒரு பேன் இண்டியா படம். ஸோ rajini படம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு லாங்குவேஜிலும் ஒவ்வொரு ஹீரோவையே பெரிய பெரிய ஹீரோவே போட்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம அதை விமர்சனமாகவும் சொல்லிட்டு இருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியாங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு தமிழ் சினிமாவுக்கு அப்படிங்கிறது சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இந்த நேரத்தில் எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம் என்ன இருந்துச்சுன்னா, படத்தில் சத்யராஜ் இருக்காரு, நாகார்ஜுன் இருக்காரு, சோபின் சஹீர், அமீர் கான், உபேந்திரா, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அப்படிங்கும்போது ரஜினிக்கான ஸ்பேஸ் இந்த படத்தில் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுந்திருக்குது. இது குறித்து ரஜினியோட ஹேட்டர்ஸு, அது கமல் ரசிகர்கள் ஆகட்டும் விஜய் ரசிகர்கள் ஆகட்டும், அதை கேலியாவே சோசியல் மீடியாவில் சொல்கிறாங்க. இவங்களே ஸ்பேஸ் எடுத்துட்டாங்கன்னா ஒன்று ரஜினிக்கு ஸ்கோப் இருக்காது, அல்லது rajini ஸ்கோப் இருந்து மற்ற கேரக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப டம்மியாக ஏதோ வந்து இந்த பேன் இண்டியாக்காகவே கமிட் பண்ண மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற அந்த ஒரு ரிஸ்க் இருக்குது. ரெண்டில் எது அப்படிங்கிறத கேள்வியாக கேட்டுருக்காங்க. இதோட உச்சபட்சமாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம நாகார்ஜுன் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து இப்போ ஹிந்திக்கு போயிருக்காரு. பாலிவுட்டில் போய் ஒரு படத்தோட ப்ரெஸ் மீட்டுக்கு போகும்போது அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நான் ரொம்ப வருஷம் கழிச்சு ஹிந்தியில் என்னுடைய படம் வருது அப்படிங்கும்போது அது என்னவா படம் இருக்குன்னு பார்த்தா கூலி படத்தை சொல்கிறாரு. அதாவது கூலியை அவர் படமாக சொல்கிறாரு. என்னுடைய படங்கள் இது வரைக்கும் வந்து சவுத் இந்தியா படங்கள், என்னுடைய படங்கள் எல்லாமே பாலிவுட்டில் ரீமேக் ஆகிருக்கும் அல்லது டப்பிங் பண்ணியே மிகப்பெரிய ஹிட் ஆகிருக்கு. ஸோ அப்படி ரொம்ப வருஷம் கழித்து என்னுடைய படம் வந்து பாலிவுட்டில் வந்து dubbing பண்ணி வரப்போகுது அப்படின்னா அது வந்து கூலி தான் அப்படின்னு சொல்ல சொல்ல இங்கே rajini ரசிகர்கள் கொஞ்சம் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. என்னடா அது கூலியை இவர் படம்னு சொல்கிறாரு, அப்போ யார் ஹீரோ, யாருக்கு ஸ்கோப் அதிகம், யாருக்கு கம்மி அப்படிங்கிற பஞ்சாயத்தை இப்போவே கிளப்பி விடுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விக்கு ஆளாயிட்டாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் நாகார்ஜுனா என்ன மீனிங்கில் சொன்னார். அதாவது ஒரு சீன் நடித்தாலும் சில ஹீரோக்கள் அந்த படத்தையே தங்களோட படம்னு உரிமையாக சொல்கிறாங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ அந்த உரிமையில தான் கூலியை தன் படம்னு சொல்கிறாரா, இல்லை வந்து தனக்கான ஸ்கோப்பு பயங்கர அதிகம், நானும் இந்த படத்தை இன்னொரு ஹீரோ தான்டா அப்படிங்கிற மாதிரி சென்ஸில் அவர் சொல்கிறாரா அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும். அப்படி இல்லைன்னா படம் வந்ததுக்கப்புறம் நமக்கு தெரியும். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.